வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரி இருக்காங்களா, அவங்க தில்லுலாங்கடி ஆட்டம் எல்லாமே முடிவுக்கு வரப்போகுதுங்க. எப்படிரா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த டாக்டர் இருக்காங்களா, அவங்க உண்மை எல்லாமே சொல்லிடுறாங்க. இந்த மாதிரி நான் காசு வாங்கிட்டு தான் நான் பண்ணேன், என் மேலேயும் தப்பு இருக்குது, ராஜேஸ்வரி மேலேயும் தப்பு இருக்குது, ராஜேஸ்வரி எப்படியாவது மல்லியை பழி வாங்கணும், இந்த வீட்டில் மல்லியோட அராஜகம் அதிகமாக இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாமல் பில்டப் கொடுத்தாங்க. இதனால் நானும் சரி காசுக்கு ஆசைப்பட்டு எனக்கு 3 லட்சம் கொடுத்தாங்க. எனக்கு ஒரு கடன் இருந்துச்சு, அதனால் வேறு வழி இல்லாமல் நானும் அந்த காசை வாங்கிக்கிட்டு இவங்களுக்கு உதவி பண்ண நினச்சி நடந்தது வந்தது போனது சோக கதை சொந்த கதை எல்லாத்தையுமே சொல்லி முடிச்சிட்டாங்க. சரி இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் அதை பார்த்ததும் செம கோவமாயிடுறாரு. மல்லியை பழி வாங்குறதுக்கோசரம் என்னோட பாச போராட்டத்தில் நீங்கள் ரொம்பவே என்னை இது பண்ணிட்டீங்க, இன்சல்ட் பண்ணிட்டீங்க, இதுக்கு மேலே நீங்கள் எனக்கு அக்காவெல்லாம் ஒரு அவர் கொட்டையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இதனால் மனசு உடஞ்சி போனால் ராஜேஸ்வரின்னு சொல்லிட்டு சொல்லவே மாட்டேன். ஏன்னா அவங்க மனசு உடஞ்சி போல. இதுக்கப்புறம் எப்படா நம்ம இந்த வீட்டில் அப்படியே சும்மா திரும்ப அப்படியே சும்மா நல்ல மாதிரியே நாடகம் ஆச்சு இந்த மல்லியை சோழியை முடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுன்னு இருக்காங்க. ஏன்டா இவன் நான் திருந்த வேலை மாப்பிள்ள, இவன் நான் திருந்த வேலை அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. இவன் என்னைக்கு திருந்த போறான்னு சொல்லிட்டு தெரியலங்க. ஒரு பக்கம் பிரச்சனை மேலே பிரச்சனை போயினே இருக்கு, மேலும் மேலே இந்த பக்கம் போயினே இருக்கு. மல்லி ஒரு பக்கம் நல்லதா விதமாக நல்லதையே நினச்சின்னு இருக்காங்க. நீ என்னதான் நல்லதே நினச்சாலும் பாம்புக்கு என்னதான் நீ பால் ஊற்றுனாலும் உன்னை கொத்த வந்துருச்சுன்னா அதை கொத்தாமல் போகாது. அந்த மாதிரி தாங்க நம்ம என்னதான் நல்லது செஞ்சாலும் கெட்டதுன்றது நம்மளை தேடி வந்துகிட்டே தான் இருக்கும். யார் யாருக்கு பண்ணுறோம் எப்படி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்குது. அந்த மாதிரி பண்ணால் மட்டும்தான் வாழ்க்கையில் எதாக இருந்தாலும் நம்மளுக்கு பலன் கிடைக்கும். சரி அந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்குது. ஆனால் நம்ம மல்லி அப்படி இல்லைங்க, பலன்ன்றதை எதிர்பார்க்க மாட்டாங்க. பலனே எனக்கு தேவையில்லடா, என்னோட நல்லது நான் எல்லாருக்கும் செஞ்சுக்கிட்டே இருப்பேன், என்னால் முடிஞ்ச உதவியை. அவங்க எனக்கு கெடுதல் பண்ணுறாங்க நல்லது பண்ணுறாங்க இதெல்லாம் நான் பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாக பேசுகிறாங்க. இந்த ஓப்பனாக பேசுகிற விஷயம் ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு சொல்லலாம். சரி இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்குது. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்குது. அந்த சமயத்தில் மறுபக்கம் நம்ம வெண்பா குட்டின்னு நினச்சேன் கண்ணை முன்னவங்க அப்படியே கண்ணை மூட்டக்கூடாதா, எப்போ பார்த்தாலும் நம்ம அம்மாவை எதான ஒன்று நச்சு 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 நொச்சு நொச்சு நொச்சுன்னு நொச்சு கொட்டினே இருக்காங்க. அவங்க சோழி முடிஞ்சிட்டு இருந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு மைண்ட் வாய்ஸில் ஒரு பக்கம் பேசின்னு இருக்காங்க. இதெல்லாம் கேட்கும் போது எவ்வளோ காமெடியாக இருக்குது பாருங்க. எந்த அளவுக்கு இவங்க கொடுமைக்காரியாக இருந்தால் இந்த மாதிரியெல்லாம் பேசுவாங்க. நம்ம விஜயும் ஒரு பக்கம் முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ உதவி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு உதவி பண்ணிருக்காங்க நம்ம மல்லிக்கு. இந்த பார் மல்லி, அவங்க சொன்னது எல்லாமே கேட்டு தான் உன்னை ரொம்பவே நான் அசிங்கப்படுத்தினேன். ஆனால் அவங்களோட சுயரூபம் எல்லாமே எனக்கு தெரிஞ்சிச்சு. இதுக்கு மேலே உன்னை எதுக்காகவும் நான் கஷ்டப்படுத்த மாட்டேன், என்ன மன்னிச்சிருன்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்குறாரு. வேற லெவலுங்க. இந்த மாதிரி யார் டக்குன்னு மன்னிப்பு கேட்பாங்க நீங்களே சொல்லுங்க பார்க்கலாம். நம்ம விஜய் ஒரு பக்கம் நல்லவர் தான், இருந்தாலும் தான் அக்கா மேலே இருக்கிற பாசத்தில் தான் அக்கா எது சொன்னாலும் நம்பிக்கிட்டு ஒரு பக்கம் நம்பி மாதிரியே சுற்றின்னு இருக்காரு. அவளோட தாட் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எங்கே நம்ம மல்லிக்கு சப்போர்ட் பண்ணால் என்னடா பொண்டாட்டி தாசன் ஆகிட்டியா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசுவாங்க. அந்த மாதிரி யாரும் பேச வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தாட்டில் தான் அந்த மாதிரி எல்லாம் பண்ணிருக்காரு. இது எங்கே போய் முடிய போகுது என்ன ஆக போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலங்க. எல்லாமே காலம் முடிவில் காலமே எல்லாமே முடிவு பண்ணி அவங்களுக்குன்னு ஒரு சூழ்நிலையை அமைச்சு தரும். அப்போ எல்லாமே உண்மை வெளிக்கு வரும். அப்படி தான் ஒரு பக்கம் போயின்னு இருக்குது. சரி அப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்குது. அதே சமயத்தில் மறுபக்கம் கரெக்டாக நம்ம ரஞ்சிதம் இருக்காங்களா, அவங்க வந்து ராஜேஸ்வரி கிட்ட பேசினு இருக்காங்க. இவ்வளோ சும்மா விடக்கூடாது ரஞ்சிதம்மா, அந்த அளவுக்கு இவங்க கேடியாக இருக்கணும், கில்லாடியாக இருக்கணும், இவ்வளோ எதனா ஒன்று பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு பேசினு இருக்காங்க. என்ன பண்ண போகிறாங்க, ஏது பண்ண போகிறாங்க, இன்னும் என்னென்ன பிரச்சனையெல்லாம் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு கூடிய விரைவில் கூடிய சீக்கிரம் நம்ம பொறுத்து வந்து பார்த்தா தெரிய போகுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்ல போகிறாங்க. அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் எப்படி உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம்.